நம்ம போன வீடியோவில் என்ன Channa வாங்கணும் அப்படிங்கிறத சொல்லாமே நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். வாங்க என்ன வாங்கணும்னு பார்க்கலாம். நம்ம கோப்ரா அப்படிங்கிற Channa தான் நம்ம வாங்கியிருக்கோம். வாங்கினோடனே கடைக்காட்டை கொடுத்து பேக் பண்ண சொன்னேன். பெரிய பேக்கில் போட்டு பேக் பண்ணி கொடுத்துட்டாரு. வீட்டுக்கு வந்து எக்ஸைட்டாக காமிச்சோன்னு என்ன தெரியுமா சொன்னாங்க வீட்டில், வா இந்த விரால் மீனை நம்ம பெருசானோடனே அடித்து சாப்பிட்லாம் அப்படின்னாங்க. ஏ ஆமாங்க, இது வந்து ஒரு ஸ்னேக் ஹெட் அப்படின்னு சொல்லுவாங்க, விரால் மீனுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து அடித்து சாப்பிட்ற மீன் தான். பட் இப்போ வந்து எல்லாருமே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லார் வீட்லேயும் ஒரு மீன் வந்து ஒரு தொட்டில் தான் விட முடியும். ஏன் அப்படின்னா இது வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்கிற மீன். இதோட பாடி ஸ்ட்ரக்சர் பயங்கர சூப்பராக இருக்கும் கண்ணாடி தொட்டியில் போட்டு பார்த்தீங்கன்னா. அதனாலேயே இது வந்து பயங்கர பாப்புலர் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு இந்தியன் ஆரிஜின் ஸ்பீசிஸ். நம்ம இந்தியாவுக்கே ஒரு பெருமை சேர்க்கிற விதமாக இந்த மீன் வந்து ஆக்ட் பண்ணியிருக்கு. எல்லார் வீட்லேயும் வந்து பயங்கர அக்ரெசிவாக பயங்கர சூப்பராக இது வந்து ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்கு. நம்ம வீட்டுக்கு வந்தோடனே டேங்கை வந்து அப்சர்வ் பண்ணுச்சு, பயங்கரமாக சூப்பராக அப்சர்வ் பண்ணுச்சு. பட் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு, போய் போய் ஒளிஞ்சு ஒளிஞ்சு நிற்க ஆரம்பிச்சிடும். இது வந்து டேங்க் வந்து இதுக்கு வந்து செட் ஆகணும். இது வந்து பிளாக் டேங்க் தான் நம்ம கொடுக்கணும். பிளாக் வாட்டர் அடுத்து மாற்றணும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக போக போக பார்ப்போம் இந்த டேங்க் நான் எப்படி செய்ய போகிறேன் அப்படிங்கிறத. இதோட ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா நான் கமெண்ட்டில் ஃபஸ்ட் கமெண்ட்டில் போடுறேன். அதே மாதிரி லிங்க் கீழேயும் கொடுக்குறேன். அதே மாதிரி ஒரு தனியான ஒரு பிளேலிஸ்ட்டும் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன், போய் பாருங்கள். போக போக பார்ப்போம் இந்த மீன் எப்படி வளருதுன்னு. ஓகேயா?